சில பேர் வந்து நாங்க வீட்டுக்கு வெளியே தான் இது போட்டிருக்கோம், அப்பவும் எங்களுக்கு பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிறது.
வீட்டுக்கு வெளியிலனாலும் அது தென்கிழக்கு தான். வீட்டிற்குள்ள நான் பேசல, வீட்டிற்கு வெளியில கழிவு நீர் தொட்டியை வைக்கிறத பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
வெளியில் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்ப அந்த வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய கழிவுநீர் தொட்டியால இந்த உலகத்துல இந்த விவாகரத்தை குறிப்பவனும் KETHU தான். விவாகரத்தை குறிப்பவனும் யாரு? KETHU தான். அதாவது வீட்டுல இருக்கிற பெண்ணையும் வெளியே அனுப்ப முடியாது, வெளியில இருந்து மகனுக்கு ஒரு பெண்ணையும் கொண்டு வந்து நிறுத்த முடியாது. அப்ப என்னன்னா இந்த திருமணம், உறவினர், உறவுகளோடு சேர்ந்து ஒரு வசீகரம், சுற்றுலா, இதெல்லாம் பார்க்கவே முடியாது. அப்போ ஒரு கட்டத்துல இந்த வீட்டுல வாழக்கூடிய பெண்கள் என்ன ஆகிடுறாங்க அப்படின்னா, ஏதோ நமக்கு கர்ம வினை தான் அதிகமா இருக்குன்றது போல தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்த ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அவங்க என்ன தெரிய ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னா, இந்த KETHU வுடைய ஞான நிலை தொடர்புடைய வழிகாட்டிகளை தேர்ந்தெடுத்துடுறாங்க.
நிறைய. ஆமா ஆமா.
குருநிலை தொடர்புடைய வழிகாட்டிகள் வேறு, ஞான நிலை தொடர்புடைய வழிகாட்டிகள் வேறு. சோ குருவாக இருப்பவர் இல்லறத்திற்கான வழியும் சொல்லுவார், துறவரத்திற்கான வழி, அதற்கான வயது என்னன்றதை கிறிஸ்டல் கிளியரா சொல்லிடுவார். இளமையை இளமையாக வாழு, முதுமையை முதுமையாக வாழுன்னு. ஞான நிலையில் இருப்பவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மனித பிறப்பு என்பதே கர்மா சம்பந்தப்பட்டது, அதிலிருந்து திருமணத்தை உதறு, பொன் பொருளை உதறு, ஆசையை உதறு அப்படின்னு சொல்றவங்க யாரு? ஞான நிலையில் உள்ளவர்கள். அப்போ இந்த வீட்டு பெண்களுக்கு தான் திடீரென்று தீட்சை எடுக்கக்கூடிய மனநிலை வரும். தீட்சை, சரியா?
ஆமா, நிறைய பேர் எடுத்துப்பாங்க தீட்சை. ஆமா ஆமா.
தீட்சை எடுக்கிறன்ற மனநிலை வரும் பொழுது அது உடனடியாக விக்கிரக வழிபாடுகளாக மாறும்.
பெரிய பெரிய விக்கிரகங்கள்லாம் வீட்டுக்குள்ள வச்சு வழிபடுறாங்க.
விக்கிரக வழிபாடுகளாக மாறும். அப்போ இந்த இடத்துல பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்குன்னு எந்தெந்த மாதிரியான தெய்வங்களை மேற்கோள் காட்டியிருக்காங்களோ அந்த வழிபாடுகள் எல்லாம் இந்த தென்கிழக்கு பாதித்த வீட்டில் குவிந்திருப்பதை கண்கூடாக பார்த்திருக்கிறேன். சரி, அப்ப வழிபாடு பண்றது தவறானா? அது நான் தவறுன்னே சொல்லல. ஆனால் அந்த வழிபாடு என்பது பிறப்பு நிலையிலிருந்து விடுதலையாகக்கூடிய செயலை செய்து கொண்டு பொருள் வாழ்க்கை சம்பந்தப்பட்டு கேட்கறது தான் அங்க தப்புன்னு சொல்ல வரேன்.